அதாவது Redrel இன்ஸ்டிடியூட்டால நடத்தப்படுகின்ற இந்த diploma in sinhala இந்த கோர்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இது வந்து Redrel இன்ஸ்டிடியூட்டால டிப்ளமா லெவலுக்கு இந்த கோர்ஸை செய்கிறோம். அதாவது இந்த diploma in sinhala இந்த கோர்ஸோட நோக்கம் என்னன்னு சொன்னால், உங்களுக்கு வந்து அதாவது முக்கியமான நோக்கம் வந்து ஸ்போக்கனை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது தான். அதாவது சிங்கள ஆக்களோட பேசும் போது உங்களுக்கும் அவங்கள மாதிரியே பேசக்கூடிய ஒரு ஆளாக மாத்துறது தான் இந்த diploma in sinhala அந்த கோர்ஸுடைய முக்கிய நோக்கமாக இருக்கு. அதாவது உங்களுக்கு டெய்லி உங்களோட வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை வந்து கம்யூனிகேட் பண்றதுக்கு இந்த சிங்கள கோர்ஸ் வந்து மிகவும் முக்கியமாக இருக்கும். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு வந்து ஒரு ஆளோட பயம் இல்லாம பேசுறதுக்கு, எஃபெக்டிவா பேசுறதுக்கு முடியுமாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த சிங்கள கோர்ஸ் மிகவும் ஹெல்ப்பா இருக்கும். அதுதான் இந்த கோர்ஸுடைய ஒப்ஜெக்டிவா இருக்குது. அடுத்தது பாருங்க, இந்த கோர்ஸ் முடிகிற நேரம், அதாவது இது நாலு ஃபோர் மந்த் கோர்ஸ். இந்த கோர்ஸ் முடிகிற நேரம் நீங்க வந்து ஒரு ப்ரொஃபஷனலா, அதாவது நீங்க ஒர்க் பண்றவரா இருக்கலாம், இல்லாட்டி யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்டா இருக்கலாம். யூனிவர்சிட்டி பொறுத்தவரையில என்னது, யூனிவர்சிட்டியை பொறுத்தவரையில யூனிவர்சிட்டிஸ்ல வந்து நிறைய சிங்கள பிள்ளைகள் இருப்பாங்க. அப்போ அவங்களோட நீங்க படிக்கிற நேரம் உங்களுக்கு வந்து என்னது இப்ப ஒழுங்கா கம்யூனிகேட் பண்ண முடியாமல் இருக்கலாம். அப்ப இந்த சிங்கள கோர்ஸ்ல வந்து நாங்க வந்து நீங்க கடைசியில ஒரு நல்ல ஒரு கம்யூனிகேட்டரா, சிங்கள கம்யூனிகேட்டரா மாறக்கூடிய தன்மை இருக்கு. மற்றது உங்களுடைய ஐடியாஸை வந்து பேசிக்கல் கிராமர் நாலேஜை தெரிஞ்சுக்கொண்டு ஐடியாஸை ப்ரொடியூஸ் பண்றதுல வந்து இந்த சிங்கள கோர்ஸ் மிச்சம் ஹெல்ப் பண்ணும். அடுத்தது வந்து உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டா பேசுறது. இப்ப எங்களுக்கு நிறைய பேர் நான் சொல்றதை கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கு இந்த சிங்கள பேசுறதுல கான்ஃபிடென்ட் இல்லை, எனக்கு பயமா இருக்குது பேசுறதுக்கு, சிங்கள யாரும் பேசுனா எனக்கு வந்து இவங்க பேசுறதுக்கு ரிப்ளை பண்ண பயமா இருக்கி அப்படின்னு சொல்ற அந்த நேரம் வந்து இந்த சிங்கள கோர்ஸின் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டல் உண்டு நாங்க தருவோம். அடுத்தது வந்து பேசிக் கிராமர், அதாவது ஸ்போக்கனை பொறுத்தவரையில இருந்து கிராமர் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சாலே, கிராமர் ஃபுல்லா ஸ்கூல்ல மாதிரி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பேசிக் கிராமர், அதாவது ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஒரு சென்டென்ஸை நாங்க ஸ்பீக் பண்ண போறோம் அப்படின்றா ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன வரும், செகண்டா என்ன நாங்க சொல்ற, தேர்ட் என்ன சொல்றேன்னு சொல்லி ஒரு சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் அமைக்கிறதுக்கு தான் எங்களுக்கு இந்த மிச்சமே இந்த கிராமர் வந்து தேவைப்படுற. சரியா, கிராமரை வந்து நாங்க சொல்லி தருவோம். மற்றது வந்து வொக்கபியூலரி, அதாவது சிங்களத்தை பொறுத்தல உங்களுக்கு நிறைய சொற்கள் வந்து தெரியாம இருக்கலாம். சாதாரணமாக பேசிக்கா தெரிஞ்சவங்களுக்கு எழுத்துக்கள், சிலவங்களுக்கு எழுத்துக்கள் மட்டும் தெரி தெரியும், சிலவங்களுக்கு வாசிக்க தெரியும், சிலவங்களுக்கு கதைக்க மட்டும் தெரியும். இது நாங்க வந்து சிங்கள நாட்டுல இருக்கிறனால எங்களுக்கு வந்து நாலு விஷயமும் தெரிஞ்சுக்கணும். அதாவது கதைக்கவும் தெரியணும், ஏதாவது ஒரு இடத்துக்கு போற போற நேரம் அங்க சில போர்டுகள் இருக்கும், அப்ப அதை பார்த்து ரீட் பண்ணி எங்களுக்கு என்னென்னு விளங்கி கொள்ற தன்மை இருக்க வேணும். இப்படி ஏன்னா இந்த நாட்டை பொறுத்தவரையில வந்து மிகவுமே சிங்கள மக்கள் இருக்கிறனால எங்களுக்கு தமிழையும் இங்கிலீஷையும் மட்டும் வச்சுக்கொண்டு மிச்சமே கஷ்டம் அவங்களோட கம்யூனிகேட் பண்றதுக்கு. ஏன்னா கம்யூனிகேஷன் வந்து மிக முக்கியமா இருக்கு. இப்போ கம்யூனிகேட் பண்ற நேரம், அவங்களோட பேசுற நேரம், இல்லாட்டி நாங்க ஏதாவது ஒரு இடத்துக்கு போற நேரம் வந்து எங்களுக்கு இந்த சிங்களம் வந்து மிச்சம் ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அப்ப இந்த எண்ட் ஆஃப் the கோர்ஸ்ல வந்து நீங்க கிராமரை கற்றுக்கொள்வீங்க, வொக்கபுலரிஸ் நிறைய சொல்லி தருவோம். அதாவது சிங்கள வேர்ட்ஸ்ல வந்து இப்ப தமிழ்ல எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லா வேர்ட்ஸுமே சிங்களத்துல தெரியா. இப்போ வொக்கபுலரிஸ் சொல்லி தருவோம். அதாவது எப்படி அக்யூரேட்டா நாங்க அந்த எழுத்துக்களை, அதாவது இப்ப கெதர் என்று சொல்ற நேரம் கெதர் என்று சில ஆட்கள் சொல்லுவாங்க. இப்ப நாங்க வந்து தமிழ்ல பேசுற மாதிரி சிங்களத்திலையும் பேச பார்ப்பாங்க. அப்ப கெதர் என்று சொல்லுவாங்க, தரக்கி தரன்னுவாங்க. அப்படி ப்ரொனன்சியேஷனை வந்து மாத்தி மாத்தி வேர்ட்ஸுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் இல்லாம அக்யூரேட்டா வந்து உங்களுக்கு ப்ரொனவுன்ஸ் பண்றது எப்படின்னு சொல்லி தருவோம். மற்றது வந்து உங்களோட நாலேஜஸ், ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து இந்த பேசிக் லெவல்ல இருந்து அட்வான்ஸ் லெவலுக்கு வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கு இந்த Course வந்து மிகவும் ஹெல்ப் பண்ணும். அடுத்தது வந்து இந்த Course diploma in Sinhala course வந்து நாங்கள் மொடியூல்ஸாக பிரிச்சிருக்கிறோம். அதில் வந்து மொடியூல் ஒன் வந்து ரீடிங் ஸ்கில், உங்களோட ரீடிங் ஸ்கில்லை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது. ரெண்டாவது வந்து ரைட்டிங் ஸ்கில், அதாவது எழுதையும் இந்த வாசிக்கையும் பேசையும் மட்டும் தெரிஞ்சாலும் போதும். எங்களுக்கு ஏதாவது ஒரு லெட்டர் எழுதுகிற நேரம், இப்போ நிறைய இடங்களை நாங்கள் பார்க்குறோம் சிங்களத்தால தான் லெட்டர் எல்லாம் அனுப்புவாங்க. ஒர்க்கிங் அந்த ஒர்க்கிங் இதில் பார்க்குறோம், ஆஃபீஸில் எல்லாம் மிச்சம் மிகவுமே சிங்களத்தில் தான் எல் எல்லாம் இருக்கு. இப்போ ரைட்டிங் ஸ்கில்லும் வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ் பண்ணிடும். அடுத்து மொடியூல் த்ரீ வந்து லிசனிங், அதாவது யாராவது ஒரு ஆள் என்ன செய்யற விஷயம் ஒன்று சொன்னால் எங்களுக்கு அதை கிரகிச்சு அதுக்கு ரிப்ளை பண்ணக்கூடிய தன்மை இருக்க வேணும். இப்போ லிஸ்னிங் இம்ப்ரூவ் பண்ணுவோம். அடுத்தது ஸ்பீக்கிங், ஸ்போக்கன் தான் மிக முக்கியமாக இங்கே செய்வோம் நாங்கள். அடுத்தது வந்து மொடியூல் ஃபோர்ல வந்து பேசிக் கிராமர், அதாவது உங்களுக்கு அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான கிராமர், அதாவது இப்போ ஸ்கூல்ல வந்து சொல்லி தர மாதிரி டீப் கிராமர் இல்லை, லேசியான கிராமர் தான் நாங்கள் இந்த கோர்ஸின் மூலமாக சொல்லி தருவோம். பாருங்க, இப்போ reading, writing, listening, speaking and grammar உங்களுக்கு நாங்கள் சொல்லி தருவோம். அடுத்தது இந்த கோர்ஸின் மூலமாக நீங்க அடைஞ்சு கொள்ற அட்வான்டேஜஸ், நன்மை என்னன்னு சொன்னா, அதாவது ஒரு இப்ப சிங்கள ஆட்கள் எப்படி பேசுறாங்களோ அந்த அளவுக்கு எங்களுக்கு பேசக்கூடிய தன்மையை வந்து மாற்றிக்கொள்வது இருக்கும். லோக்கல் கம்யூனிகேஷன் சொன்னா, அதாவது ஸ்ரீலங்கா இருக்கிற ஆட்களோட எங்களுக்கு அவங்கள மாதிரியே பேசக்கூடிய தன்மை ஏற்படும். அடுத்தது என்னன்னு சொன்னா, ஒரு நல்ல ஒரு அவங்களோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை உருவாக்குறதுக்கு இந்த கம்யூனிகேஷன் வந்து ஸ்போக்கன் வந்து மிகவும் ஹெல்ப்பாக இருக்கும். அடுத்தது நான் உங்களுக்கு சிங்களம் பேசுறதுக்கு சில ஸ்டெப்ஸ் சொல்லி தர போறேன்.
பாருங்க, ஒன்னாவது என்னன்னு சொன்னா நீங்க லெட்டர் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ற, அதாவது சவுண்ட்ஸ். இப்போ உதாரணம் நான் முதல் சொல்லி தந்த எக்ஸாம்பிள் மாதிரி கெதர்ன்னு சொல்றோம், கெதர்ன்னு சொன்னா அது பிழை. அப்ப நாங்க கெதருக்கு கெதர்ன்னு சொன்னோன்னு சொன்னா சிங்களாக்கள் யாரும் கேட்டா சிரிப்பாங்க. அப்படி சிரிக்காத அளவுக்கு நாங்க என்ன செய்யணும்டா, எங்களோட ப்ரொனவுன்சியேஷன் வந்து கரெக்டா இருக்க வேணும். அப்ப அந்த ஸ்பெசிபிக் சவுண்டை வந்து யூஸ் பண்ணித்தான் நாங்க கதைக்க போக்குலையும் கதைக்க வேணும். அப்ப எப்படி நாங்க சொற்களை ப்ரொனவுன்ஸ் பண்ற அப்படின்னு எங்களுக்கு விளங்கி கொண்டாலே எங்களுக்கு ஈஸியாக கதைக்கக்கூடியதாக இருக்கும். ரெண்டாவது டிப் என்னன்னு சொன்னா, நீங்க ஒவ்வொரு நாளும் ஒரு ஐந்து ஐந்து வேர்ட்ஸ் ஆவது என்ன செய்யுங்கன்னு சொன்னா நியூ வேர்ட்ஸ், அதாவது பேசிக்கா தெரியாதாக்கள் கூட நியூ வேர்ட்ஸ் எடுத்து ஐந்து ஐந்து வேர்ட்ஸ் ஒரு நாளைக்கு படித்தாலே இலகுவாக உங்களுக்கு வாசிக்கக்கூடியது, அதாவது பேசக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் பத்து தொடக்கம் பதினஞ்சு நிமி நிமிடங்கள் வந்து உங்களை நீங்க வந்து சிங்களம் பேசுறதுக்காக ஒதுக்குங்க. அடுத்து மூணாவது டிப் என்னன்னு சொன்னா, அதாவது நீங்க வீட்டுல இருக்கிற நேரம் வந்து டிவி ஷோஸ் பாருங்க, அதாவது அது சிங்கள டிவி ஷோஸ் பாருங்க. அடுத்தது மூவிஸ், படங்களை சிங்கள படங்களா பாருங்க. அப்ப நியூஸ் நியூஸ் வந்து மிகவும், அதாவது அவங்க வந்து சிங்கள இதுல தான் போவாங்க. அதனால நீங்க நியூஸ் வந்து கொஞ்சம் உங்களுக்கு விளங்கி கொள்ற கூடியது கஷ்டமா இருக்கும். ஆனா டிவி ஷோஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு அதாவது என்னன்னு சொன்னா உங்களுக்கு ஈஸியா விளங்கும். அவங்க கதைக்கிற நேரம் இரண்டு பேரோட கன்வர்சேஷன் இருக்கிற நேரம் அது இலகு அவங்களுக்கு விளங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு லிஸ்னிங்கை இம்ப்ரூவ் பண்ணி கொள்றதுக்காக சிங்கள சாங்ஸ் கேளுங்க, ரேடியோ அதுகளில் வர அந்த இதுகளை கேளுங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும். ரீட் சிம்பிள் சிங்கள டெக்ஸ்ட், அதாவது நீங்க சிங்கள டெக்ஸ்ட்டை வந்து ரீட் பண்ணுங்க. சின்ன சின்ன பேராகிராஃபா வந்து உங்களுக்கு ரீட் பண்ற நேரம் இன்னுமே இம்ப்ரூவ் பண்றதுக்கு லேசியான இருக்கும். அடுத்தது வந்து பாருங்க, நீங்க உங்களோட என்வாயன்மெண்ட்ல, அதாவது உங்களோட சுற்றுப்புற சூழலில் இருக்கிற சிங்கள மக்களோட பேசி பழகுங்க. அப்படி பேசுற நேரம் எங்களுக்கு குயிக்கா இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய டிப் தான் இது. அடுத்தது ஐந்தாவது டிப் என்னன்னு சொன்னா, சரி ஸ்டிக்கி நோட்ஸ். அதாவது உங்களுக்கு தெரிந்த அதாவது புதிய வார்த்தைகளை வந்து நீங்க ஸ்டிக்கி நோட்ஸ்ல எழுத வைக்கிற நேரம், அன்றாடம் அதை பார்க்குற நேரம் அப்ப உங்களுக்கு ஈஸியா அது வந்து பழகிடும். அடுத்தது டெய்லி ஆக்டிவிட்டீஸ்ல வந்து நீங்க பார்க்க வேணும்னு சொன்னா, இப்போ உதாரணமாக நாங்க ஒரு இடத்துக்கு போறோம். உதாரணமாக இங்க நாங்க எங்களோட ஊர்ல இருந்து கொழும்புக்கு போறோம். அப்ப அங்க போய் இருக்கிற நேரம் எங்களுக்கு ஃபுட் ஆர்டர் பண்றதுக்கு தேவைப்படும். இல்லாட்டி ஆஸ்கிங் ஃபார் டிரெக்ஷன்ஸ் சொன்னா நாங்க ஏதாவது ஒரு ரோட் இந்த வழியில எப்படி போற, அந்த வழியில எப்படி போற அப்படின்ட்டு ஏதாவது ரோட் கேட்கிற நேரம். அடுத்தது நாங்க ஏதாவது ஒரு கடைக்கு போயிட்டு ஷாப்பிங் பண்ற நேரம், மிளக்கு ஈயத அப்படின்னு எல்லாம் கேட்கிற நேரம் எங்களுக்கு இந்த சிங்களம் மிச்சம் முக்கியமாயிருக்கு. அப்ப நீங்க அதுல வந்து ஃபுட் ஆர்டர் பண்ற நேரம், டிரெக்ஷன் கேட்குற நேரம், වම් පැත්ත දකුණු පැත්ත அதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. இப்ப டெய்லி ஆக்டிவிட்டீஸ்ல வர விஷயங்கள் நாங்க மிச்சம் கவனம் கொண்டு தெரிஞ்சு கொள்ள வேணும். அடுத்தது ஏழாவது வந்து என்னன்னு சொன்னா ரோல் பிளே. ரோல் பிளேன்னு சொல்ற நேரம் இரண்டு பேருக்கு இடையிலான கம்யூனிகேஷன். இப்போ உதாரணமாக நீங்க இப்போ உங்களை யாராவது தெரிஞ்ச ஒரு சிங்கள ஃப்ரெண்டா இருக்கலாம், அவங்களோட பேசி பழகலாம், அல்லது உங்களோட வீட்லயே பேசி பழகலாம். அப்படி நாங்க ரோல் பிளே பண்ற நேரம் எங்களுக்கு வந்து ஈஸியா சிங்களம் பேசுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கு. அடுத்தது பாருங்க, ஆஹ் இது வந்து diploma in sinhala கோர்ஸை பத்தின டீட்டெயில். அது டைட்டில் வந்து இது diploma in sinhala. அடுத்தது இது கிளாஸ் நடக்க போற நாட்கள் வந்து புதன், சனி மற்றும் ஞாயிறு கிழமைகள்ல. அது கிளாஸ் அவர் வந்து எட்டு முப்பதுல இருந்து பத்து மணி மட்டும் கிளாஸ் நடக்கும். டியூரேஷன் வந்து நான்கு மாதங்கள். சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுவோம். அடுத்தது உங்களுக்கு ரெக்கார்டிங்ஸ் வந்து தருவோம். அதாவது உங்களுக்கு கிளாஸுக்கு ஜாயின் ஆக இயலாம போன நேரங்களில் நாங்கள் ரெக்கார்டிங்கும் ப்ரொவைட் பண்ணுவோம். அடுத்தது உங்களுக்கு என்ன சரி இது டீட்டெயில்ஸ் வேணும்னு சொன்னால் இந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு இந்த கோர்ஸ்ல ஜாயின் ஆக விருப்பம், diploma in sinhala கோர்ஸ்ல ஜாயின் ஆக விருப்பம்னு சொன்னா உங்களோட பெயர், பிரதேசம், உங்களோட ஏரியா, உங்களோட ஏஜ், மற்றது வயது, கோர்ஸ் சிங்களன்னு சொல்லி டைப் பண்ணி இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அப்போ அவங்க எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லுவாங்க. இன்னும் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னு சொன்னா ஏதாவது டவுட்ஸ் இருக்குதா? ஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து இந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணி கேளுங்க. அவங்க உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் தருவாங்க. ஃபீஸை பற்றி இந்த டி இந்த நம்பருக்கு கேளுங்க. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் ஒன்று போடுங்க, அவங்க ஃபீஸை பற்றி சொல்லுவாங்க. வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குதா? இல்லை, ஒர்க் ஷாப் மட்டும்தான் உங்களுக்கு ஃப்ரீயாக செஞ்சோம். மற்றது வந்து இந்த diploma in sinhala course வந்து உங்களுக்கு பேமெண்ட் தான். வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குதா? இந்த கோர்ஸை ஃபுல்லாகவே நான் தான் டீச் பண்ணுவேன்.